Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு Discover Yourself சேனலில் இந்த Objection Tracker வந்து நிறைய நண்பர்கள் வந்து நிறைய கொஸ்டின்ஸுக்கு வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நண்பர் சொன்னார், நான் தேர்ட்டி ஃபோர் கொஸ்டின்ஸுக்கு வந்து பண்ணியிருக்கேன். இன்னொருத்தர் நாற்பது கொஸ்டின்ஸ், இன்னொரு பன்னிரெண்டு பேர் கொஸ்டின்ஸு. எல்லா நண்பர்களும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நான் அப்ஜெக்ட் பண்ணது எல்லாத்துக்கும் எனக்கு வந்து மதிப்பெண் கிடைச்சிருமா அப்படின்ற கேள்விதான் எல்லா நண்பர்கள்ட்டையும் இருக்குது. ஸோ இப்போ ஸ்டாண்டர்ட் புக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஆதர் புக்கு, அதே மாதிரி வந்து ஒரு நல்ல பப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய புக்ஸ். நீங்கள் சொல்லக்கூடிய புக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு அன்ஆதரைஸ்டு இதாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிஷர் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் பப்ளிஷராக இருக்கணும், ஸ்டாண்டர்ட் ஆதராக இருக்கணும். கண்டிப்பாக வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. நோட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கேட்டதுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் புக்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு மார்க் நடக்கும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் கெமிஸ்ட்ரியில் வந்து இந்த Objection Tracker அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா அது பண்ணியிருந்து அதை மாட்டேன்னு சொன்னதுனால கோர்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் அந்த ஒரு ஆறு ஏழு மார்க் வந்து வாங்கினார். வாங்கி அவர் வந்து பிளேஸ் வாங்கினார் டூ தௌசண்ட் செவன்டீன் நைன்டீன் நினைக்கிறேன். அப்போது நீங்கள் வந்து Objection Tracker பண்ணிட்டீங்க. இப்போ நிறைய நானே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குரூப்பில் வந்து அந்த ப்ரூஃப் போட்டிருப்பேன், அந்த புக்கு எல்லாமே. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த புக்ஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேணும். அதை நீங்கள் வந்து கன்ஃபார்மாக பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதற்கும் நீங்கள் அந்த முப்பத்தி நாலு கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முப்பத்தி நாலுக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எவிடன்ஸ் வேணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு வந்து இதை அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, தரலை டிஆர்பிலேருந்து அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு அது உப உபயோகரமாக இருக்கும். இந்த தகவலை தான் நான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ நீங்கள் போட்டதுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா அது கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நீங்கள் சரியான ப்ரூஃப் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கிடைக்கக்கூடிய அத்தனை மதிப்பெண்களும் வழங்குவதற்கு ஆவணை செய்யும். வழங்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபர்தராக என்ன செஞ்சுக்கணும், அடுத்து போகிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அதிகப்படியான மதிப்பெண்கள் இருக்குது, இல்லை வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு நான் ஃபைனல் லிஸ்ட்டுக்கு வர்ற மாதிரிலாம் இருக்குது, இந்த அப்ஜெக்ஷனால் எனக்கு நான் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சரியான ப்ரூஃப் தேடி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு இந்த டைம். இன்னும் ஒரு மாதம் இந்த எவாலுவேட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதத்தில் கண்டிப்பாக ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த மதிப்பெண்கள் போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கீங்கிறத நோட் பண்ணி வைங்க. அதற்கான ப்ரூஃபையும் நீங்கள் தயார் பண்ணி வைங்க. அப்போ தான் ஃபர்தராக நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணதுக்கு எல்லாம் மதிப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது உங்களுடைய ஸ்டாண்டர்ட் புக்ஸை பொறுத்து. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் புக்கு நேம் போட்டிருப்பீங்க, பேஜஸ் போட்டிருப்பீங்க. ஸோ இதை வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு மதிப்பெண்கள் வழங்கலாமா கூடாதா அப்படின்றத கண்டிப்பாக வந்து முடிவு பண்ணுவாங்க. ஒரு ஸ்டாண்டர்ட் புக்கில் அந்த ஃபேக்ட் இருக்கும்போது நிச்சயமாக வந்து வழங்கப்படும். ஒருவேளை அந்த புக்கில் தவறுதலாகவே இருக்குது, ஒரு யூனிவர்சல் ட்ரூத்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுவே வந்து தவறுதலாக பிரிண்ட் பண்ணியிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு மதிப்பெண்கள் கிடைக்காது. அப்படி இருக்காது, நல்ல ஸ்டாண்டர்ட் புக்கில் நிச்சயமாக இருக்காது. ஸோ உங்களுடைய இப்போ அடுத்த மூவ் என்ன அப்படின்னா, நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் பூரா கையில் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. இதைத்தான் இந்த தகவலை நான் சொல்கிறேன். ஸோ இதை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்ஜெக்ட் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு சரியான ப்ரூஃப் இருக்கும்போது மார்க் கிடைக்கும். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.